முதல் நான் வரை யாவுமே.
ஏன் விக்ரம் ட்ரெஸ்ஸு சேஞ்ச் பண்ணிட்டேன்?
இல்லை ரிஷு, எனக்கு அந்த ட்ரெஸ் செட் ஆகல, அதனால தான் இது மாற்றினேன். இது எப்படி இருக்கு? ஆமாம், இது ஒன்று தான் உனக்கு கேடு, பாயில நல்லா வருது.
சூப்பராக இருக்குடா. உனக்கு என்ன, எந்த ட்ரெஸ் போட்டாலும் மேட்ச் ஆகுது.
Thanks ரிஷு. எனக்கு எங்கன்னு அட்ரஸ் தெரியாது, நீங்கள் கரெக்டாக சொல்லுங்கள். நான் பாட்டுக்கு ட்ரைவ் பண்ணிட்டே இருக்கேன். அட்ரஸ் வந்தால் சொல்கிறேன்னு சொல்லு ரிஷு. ஆ சார், அதை நீங்கள் சொல்ல மாட்டீங்களோ?
வெயிட் வெயிட், ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க. நான் வந்தோடனே சொல்கிறேங்க.
சரி ஓகே. ரிஷு, நம்ம யாரோட பர்த்டே பார்ட்டி போகிறோன்னு தெரியுமா உனக்கு?
தெரில, நானும் அதை உன்கிட்ட கேட்கணும்னு நினச்சேன். நீ அதை பற்றி எதுவுமே பேசல. யாரோட பர்த்டே பற்றி?
நம்ம கிளாஸில் கிஷோன் ஒருத்தன் இருந்தானே, உனக்கு ஞாபகம் இருக்கா?
ஆமாண்டா, கிஷோரா?
ஆமாம், அவனுக்கு தான் பர்த்டே. அவனோட பர்த்டே பார்ட்டிக்கு தான் நம்ம போயிட்டு இருக்கோம்.
ஓ அப்படியா? யாருன்னே தெரியாமல் நான் பாட்டுக்கு ரெடியாக வந்துட்டேன், அதான் கேட்டேன்.
இது கூட தெரியாம தான் ஏறிக்கிட்டு வராளா? இவளெல்லாம் என்னதான் சொல்கிறதோ. ம் ஓகே, அவன் கண்டிப்பாக அவனை கூட்டிட்டு வர சொன்னான்.
சரி ஓகேடா, அதான் வந்துட்டல.
அப்புறம் ரேஷு, நம்ம எப்போ மேரேஜ் பண்ணிக்கலாம்? என்னது மேரேஜா?
என்ன திடீர்னு இப்படி கேட்குற?
ஆல்ரெடி நம்ம பேசி வச்சது தானே, அதான் கேட்குறேன். எப்போ மேரேஜ் பண்ணிக்கலாம்? டிவோர்ஸ் அப்ளை பண்ணுறாங்கிற, ஒன்றுமே பண்ண மாட்டேங்கிற.
பார்த்துக்கலாம்டா, கொஞ்சம் வெயிட் பண்ணு.
ஓஹோ, எல்லாத்துக்கும் தயாராக தான் இருப்பாளாட்டிருக்கு இந்த மகாராணி. சரி சரி, நடக்கட்டும் நடக்கட்டும். ஆமாம், நீ பேசுறியா இல்லை உன் ஹஸ்பண்ட் கிட்ட நான் பேசட்டுமா? அப்படியே அவன் ஹஸ்பண்ட் யாருன்னே தெரியாத மாதிரியே பேசுவான் அவன்.
இப்போ இதை பற்றி பேச வேண்டாம், கொஞ்சம் வெயிட் பண்ணு.
சரி ஓகே. ஏன்டா அவன் இப்படி இருக்காளோ? இவளை கெடுக்கிறதே அவன் தான். இவன் மனசு மனாலும் இந்த சோடா புட்டி விட மாட்டானாட்டிருக்கு. பேசி பேசி மனசை கலைக்கிறான். கூடி சீக்கிரம் இவன் மனசை நம்ம மாற்றணும். இப்படியே நாம ஒதுங்கி இருக்க நாம என்ன கெட்டவனா? நாம ஒன்றும் அப்படி ஒன்றும் கெடு கெட்டவன் கிடையாது இவன் அளவுக்கு. அப்புறம் ரேஷு, பார்ட்டியில் ட்ரிங்க்ஸ் தருவாங்க, என் கூட கம்பெனி கொடுக்குறியா?
வா, அதெல்லாம் என்னால் முடியாது.
இவளுக்கு என்ன அவ கொடுப்பா? எல்லாம் இதோ கூட சேர்ந்துட்டு ஏறிட்டு வராள்ல, கொடுக்கவா மாட்டா? ப்ளீஸ் ரேஷு, என் கூட நீ தானே இருக்க.
என்னடா நீ புதுசு புதுசாக ஏதாவது சொல்லிகிட்டே இருக்க? எனக்கு அதெல்லாம் இன்ட்ரெஸ்டே இல்லை.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. இன்னைக்கு நீ என் கூட ட்ரிங்க் பண்ணியே ஆகணும். நல்லா ஃப்ரெண்டு பிடிச்சி வச்சிருக்கா, குடிகார ஃப்ரெண்டு.
இல்லை, எனக்கு அந்த பழக்கமே இல்லை, என்னால் கம்பல் பண்ணாத.
கம்பல்லாம் பண்ண நீ குடிச்சுதான் ஆகணும்.
ஏன் விக்ரம் இப்படி அடம் பிடிக்கிற?
நீ என்ன நான் எது சொன்னாலும் கேட்கவே மாட்டேங்கிற. போ ரேஷு, எனக்கு உன் மேலே கோவம்.
சரி ஓகே ஓகே, லைட்டாக உனக்காக பண்ணுறேன்.
நல்லா புல்லா வளர்த்தி வச்சிருக்காங்க. Thanks D. உலகத்திலே கொடுமையான விஷயம் என்ன தெரியுமா? கட்டின பொண்டாட்டியே வேற ஒருத்தன் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பேசிட்டு கொலாவிட்டு இருக்கிறத நினைச்சா அப்படி இருக்கு. ஏன்னா அதை விட மோசமா இருக்கு. ச்சே. ரேஷு, இடம் வந்துருச்சு.
ரஞ்சித் நேற்றுங்க இங்கே தான்.
சரி ஓகே, நீங்க உள்ள போங்க, நான் வெளியவே வெயிட் பண்றேன்.
ஏங்க இவ்வளோ தூரம் வந்தீங்க, உள்ளே வரதுக்கு என்ன ஒரு 10 மினிட்ஸ் தான்.
நான் வரல, என்னை விடுங்களேன் ப்ளீஸ்.
இவ்வளோ தூரம் வந்துட்டீங்களா, உள்ளே வர மாட்டீங்களா?
சரிங்க வரேன், கார் பார்க் பண்ணிட்டு வரேன். என்ன ரொம்ப நழுவுது மீன் இன்னைக்கு? ம் வாடா வா, அங்கே வச்சு உன்னை இன்சல்ட் பண்ணுறதுக்காக உன்னை கூட்டிகிட்டே வந்தது. சரி இறங்கிக்கோங்க.
வா விக்ரம்.
ஆ ஓகே ரேஷு.
விக்ரம் கார் பார்க் பண்ணிட்டு வாங்க.
நான் வரேங்க, நீங்கள் உள்ளே போங்க.
ஆ ஓகே.
இவனை நம்பி போய் வாழ்க்கையை சீரழிச்சிருவான்னு நினைக்கிறேன். அரைமண்டல் கணக்காக அவன் சொல்றதுக்கெல்லாம் மண்டை எட்டிட்டு இருக்கா. அவன் பேசுறதே பக்கா பிளான் பண்ணி பண்ற மாதிரி இருக்கு. எதுவுமே புரியாதா? என்னத்தை தான் அவளை படிச்சாலோ எம்டின்னு வேற சொல்லிக்கிறான். ச்சே, சரி உள்ள போவோம். நமக்கு என்ன, வந்தாமா ஓரமா நின்னமா போனோமான்ட்டு இருக்க வேண்டியதுதான்.
அத்தை யார் கூட வெளியே பேசிகிட்டு இருக்க மாதிரி இருக்கு. யாருன்னு தெரியலையே. ஆனால் நம்ம அம்மா குரல் மாதிரியே இருக்கு. <laughs> யாராவது பேசுனாங்கன்னா அம்மாவாக இருக்குமா அம்மாவாக இருக்குமான்னு தோணுது. ஆனால் அம்மா எதுக்கு இங்கே வரப்போகிறாங்க? நான் தான் வீணா கனவு கொட்டை கண்டுட்டு இருக்கேன். துளசிமா, ஏன் தா வெளியே கிளம்புற நீங்கள் போலியா? வெளியே போகிறதெல்லாம் இருக்கட்டும், நம்ம வீட்டுக்கு ஒரு விருந்தாளி வந்திருக்காங்க. யாருன்னு தெரியுமா? தெரியலையே அத்தை, யார் வந்திருக்காங்க? ஏங்க கொஞ்சம் உள்ள வாங்க. யாரா இருக்கும்? வாங்க வாங்க. அம்மா துளசி வாங்கம்மா, உள்ள வாங்க. துளசி அம்மா, நீ என்னை பார்க்க வந்துட்டியாம்மா? அம்மா நீங்கள் வருவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. உன்னை நினைக்காத நாள் இல்லை. நீங்கள் வருவேன்னு கூட சத்தியமாக நான் எதிர்பார்க்கலாமா. ரொம்ப நன்றிம்மா. ஐயோ பாவம், புள்ள எப்படி அழுவுறா, பார்க்கவே ரொம்ப கஷ்டமா இருக்கு. துளசி நீ எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? நல்லா சாப்பிட்றியா இல்லையா? இப்படி இழைச்சி கிடக்குறியே. எங்கம்மா சாப்பிட்றா? உங்களை நினச்சி நான் அழுதுகிட்டே தான் கிடக்குறா. சரி நீங்கள் உட்காருங்க. இருக்கட்டுமா, நீங்கள் என் பிள்ளைய ரொம்ப நல்லா பார்த்துக்கிறீங்க. இருந்தாலும் என் பிள்ளைய பார்த்து ரொம்ப நாளாச்சு, அதனால தான் அப்படி சொல்லிட்டேன், மன்னிச்சிருங்க. ஐயோ மன்னிப்பு கிணிப்புன்னு பெரிய வார்த்தையெல்லாம் கேட்காதீங்க. தப்பு எங்கள் பையன் மேலே என்னென்ன இருக்கு, விடுங்க. நம்ம மன்னிப்பு கேட்கறதுனால என்ன ஆக போகுது சொல்லுங்க. இனிமேல் வாழ வேண்டியது அவங்க கையில தான் இருக்கு. நடந்ததை பற்றி பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை. இனிமேல் நடக்க போகிறத பற்றி மட்டும் பேசுகிறாங்க. பரவாயில்ல, உங்கள் பையன்கிட்ட தான் நான் மூஞ்சில் அடித்த மாதிரி பேசிக்கிட்டேன். நான் மாப்பிள்ளை கிட்ட மன்னிப்பு கேட்டதா சொல்லிருங்க. கண்டிப்பாக சொல்கிறேன். நீங்கள் உட்காருங்க, நான் போய் காப்பி வச்சுட்டு வரேன். ஐயோ அதெல்லாம் எதுவும் வேணாம். நீங்கள் ஏதோ வெளியே கிளம்புனீங்க போல, நான் வந்து குறுக்கால நின்றுட்டேனோ? இல்லை இல்லை, அதை நான் அப்புறம் சொல்கிறேன். நீங்கள் உங்கள் மக கிட்ட பேசுங்க. சரிங்கம்மா. அம்மா இனிமேலாவது என்கிட்ட பேச இல்லம்மா. என்னை வந்து அடிக்கடி பாப்பேல. அண்ணன் எப்படிம்மா இருக்கு? அண்ணன் அண்ணிய நல்லா பார்த்துக்கிறாரா? நல்லா இருக்காங்கம்மா, அவங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்காங்க. உங்க அன்னிக்காரி தான் போய் உன்னை பார்த்துட்டு வா பார்த்துட்டு வான்னு பாடாப்பட்டா. அவ தான் கொஞ்சம் எடுத்து சொன்னான். அதுக்கப்புறம் அகிலனும் போய் பார்த்துட்டு வர சொல்லிட்டான். அதனால தாம்மா வந்தேன். இல்லைன்னா வந்திருக்க மாட்டேன். அப்படிதானம்மா? அப்படியெல்லாம் இல்லடி. என்னதான் இருந்தாலும் நீ பண்ணது தப்பு தானே. நீ யோசிச்சு பாரு. தப்பு தாம்மா, இல்லைன்னு சொல்லலை. யாரோ தெரியாத ஒருத்தவங்களை கல்யாணம் பண்ணுறதுக்கு நல்லா தெரிஞ்சவங்களை கல்யாணம் பண்ணிட்டு கஷ்டப்பட்டாலும் அதுவே மேலும் தான். ராசுவை நான் கல்யாணம் பண்ணமா? சரி விடுமா, நீ பண்ணது எந்த தப்பும் இல்லை. நீ நல்லா இருந்தாவே எனக்கு அதுவே போதும். சரி நீங்கள் உட்காருங்க, நான் தண்ணியை தான் அள்ளிட்டு வரேன். சரிங்கம்மா.
துளசி, உன்னை நினைக்காத நாள் இல்லடி. ஐயோ கடவுளே, உன்னை எப்படியெல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு நினைச்சேன். உன் கல்யாணத்தை பார்க்க முடியாம பண்ணிட்டியேம்மா. மன்னிச்சிருமா. சரி அம்மா, பண்ணிட்டேன். சரி விடுமா துளசி, பேசினதே பேசி என்ன போகுது, விடு. அம்மா, எங்கம்மா உன் மாப்பிள்ளைய காணோம்? வெளியே போயிருக்காருமா. ஆமா, உன் மாப்பிள்ளை என்னடி வேலை பார்க்குறாரு? வேலைக்கு போறாரா? நான் வந்து வேலைக்கு போய் பார்த்ததில்லம்மா, போக சொல்லணும். ஆமாம்மா, குழந்தை குட்டின்னு ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? கையில் காசு இருந்தால் தானே எல்லாம் பண்ண முடியும். பார்த்து வேலைக்கு போக சொல்லு, சரியாம்மா? ம் சரிம்மா, நான் வந்தாருன்னா பேசுகிறேன். சரிடி, நான் ரொம்ப நேரம் இங்கே இருக்க முடியாது. நீ கடைக்கு வரியா? உனக்கு ஏதாவது ஸ்வீட்டு பலகாரம் வாங்கி கொடுத்துட்டு போகிறேன். ஐயோ, அத்தைக்கிட்ட கேட்கணுமா? சரி, அவங்க வரட்டும், நான் கேட்குறேன். ம் சரிங்கம்மா. உடம்ப நல்லா பார்த்துக்கோ, நல்லா சாப்பிடுமா, சரியா? அண்ணனும் ஒரு நாள் என்ன மாதிரி வருவான், தைரியமா இரு. ம் ம் சரிம்மா. என் கூட எப்பயும் பேசிட்டு இருமா, அது போதும். என்னை மொத்தமாக வெறுத்து ஒதுக்கிறாத. சேச்சா, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. நீ நல்லபடியாக இருந்தாலும் எனக்கு அதுவே போதும். அம்மா, அண்ணனும் உன்னையும் கேட்டதா சொல்லு. அண்ணியையும் நல்லா பார்த்துக்கம்மா, சும்மா ஏதாவது திட்டிட்டு இருக்காத, புதுசு இல்லை அவங்களும். சரிம்மா, நீ எனக்கு எடுத்து சொல்கிற அளவுக்கு வந்துட்ட, நான் பார்த்துக்கிறேன். ம் சரிங்கம்மா. அம்மா. ஆ சொல்லுங்கக்கா. இந்தாங்க, காப்பி போட்டு வந்துட்டே, காப்பியை குடிங்க. நான் வேண்டான்னு சொன்னேன்லக்கா, எதுக்கு உங்களுக்கு சிரமம்? இது என்ன அநியாயமா இருக்கு? உங்க வீட்டுக்கு வந்து என்ன காப்பி குடிக்காம விட்டுருங்களா? காப்பி குடிங்க. ம் சரிங்க அக்கா. சரி கொடுங்க. இந்தாங்க, வாங்கி குடிங்க. துளசி, உனக்கு வேணுமாம்மா? இல்ல தாய், எனக்கு வேண்டாம், அம்மாக்கு மட்டும் கொடுங்க. வாங்கிக்கோங்க, உங்க பிள்ளையே சொல்லிட்டா. ம் சரிம்மா, குடிங்க. ஆ சரிங்கம்மா. காப்பி நல்லா இருக்குமா? நீங்களே போட்டதா? ஆமா ஆமா, நான் போட்டதா. துளசி காப்பி போடுவா. நான் நீங்க வந்துக்கீங்க பேசிட்டு இருப்பீங்கன்னா நான் போட்டு வந்தேன். துளசி, உனக்கு சமைக்க தெரியுங்கிற விஷயமே எனக்கு இப்பதாண்டி தெரியும். அதுல என்ன இருக்கு, எல்லாம் போக போக கத்துக்கிறதா. அதுவும் சரிதான். சரி, நான் காப்பி குடிச்சிட்டு கிளம்பணும். என்ன அதுக்குள்ள போறீங்க? வந்தீங்க சாப்பிட்டு போலாம்ல. இல்லம்மா, வீட்டுல வேலை கிடக்கு, நான் போட்டது போட்டு எஞ்சிட்டு வந்துட்டேன். சரி வந்துட்டு போலான்னு. சரி சரி, இன்னொரு நாள் வந்து கண்டிப்பா சாப்பிடணும். நீங்க ஒரு நாள் மாப்பிள்ளைய கூட்டிட்டு பொண்ணை கூட்டிட்டு வீட்டுக்கு வரணும். கண்டிப்பா வரேன், கவலைப்படாதீங்க. சரிம்மா, இதாங்க காப்பி போதும். சரி கொடுங்க. அப்ப நான் கிளம்பட்டுமா? ம் சரிங்க, இன்னொரு டைம் கண்டிப்பா வந்தா இருக்கணும். ஆ கண்டிப்பாம்மா. என் மாதிரி துளசி, அம்மா கிளம்புறேன்டா. ம் சரிம்மா. அதுக்குள்ள போறேங்கிற. துளசி, போற நேரத்தில் அழுகாதம்மா. சரிங்க அத்தை. அம்மா இன்னொரு டைம் வந்து பார்க்குறேன், சரியா? பத்திரமா இரு, வரேன். ஆ சரிம்மா. அப்போ நான் போயிட்டு சம்மந்தியம்மா, தப்பா எதுவும் எடுத்துக்காதீங்க. ஆ சரி, போயிட்டு வாங்க. ம் நான் வரேன். ஆ துளசி, நீ இரு, நான் வழியும் பேசிட்டு வரேன். ஆ சரிங்க அத்தை.
அம்மா வந்துட்டு போனது ரொம்ப சந்தோஷம். ஆனா என்ன, அம்மா கொஞ்ச நேரம் தான் இருந்தாங்க. அதை நினைக்கும் போது தான் கஷ்டமா இருக்கு. அது வந்து நான் சாந்தி முகூர்த்தத்துக்கு நல்ல நேரம் பார்க்க தான் ஜோசியக்கார பார்க்க போறேன். அப்படியாக்கா? சரி சரி. ஏன்க்கா இன்னும் ரெண்டு பேர்த்துக்குள்ள எதுவும் நடக்கலையா? எனக்கு என்னமோ நடந்த மாதிரி தெரியலங்க. அதனால தான் சரி ஜோசியக்காரை பார்த்து நம்மளே சேர்த்து வைப்போன்னு நேரம் முடிக்க தான் கிளம்பிட்டு இருந்தேன். கடைசியில் பார்த்தா நீங்கள் கரெக்டாக வந்துட்டீங்க. அப்படியாம்மா, ரொம்ப சந்தோஷம். சரி பார்த்து நேரம் முடிச்சு பிள்ளைங்கள வைங்க. நான் கிளம்புறேன். என்ன போகிறதே குறியா இருக்கீங்க? இல்லைம்மா, நான் போட்டது போட்டுட்டே வந்துட்டேன். சரி பார்த்துட்டு போகலான்னு தான் வந்தேன். நீங்கள் பாருங்க இந்த வேலையாக இருந்திருக்கீங்க, நான் வேற குறுக்கால வந்துட்டேன். நீங்கள் போய் நல்லா நேரம் பார்த்து பிள்ளைங்கள சேர்த்து வைங்க. அவங்க சந்தோஷமா இருந்தால் எனக்கு அதுவே போதும். கண்டிப்பாக அவங்க சேர்ந்த மாதிரி எனக்கு தெரியல. சரி நம்மளே ஒரு நல்ல நாள் பார்த்து எல்லாம் பேசி வச்சா தானே உண்டு. அதனால தான் சரி ஜோசியகரை பார்க்கலான் இருக்கேன். வரீங்களா? நீங்களும் போய் பார்த்துட்டு வருவோம். தப்பா எடுத்துக்காதீங்க, நீங்க போயிட்டு வாங்க. சரி, நீங்க ரொம்ப சங்கடப்படுறீங்க, நான் பார்த்துக்கிறேன். நீங்க கண்டிப்பா ஒரு நாள் எல்லாத்தையும் கூட்டிட்டு வீட்டுக்கு வரணும். ஆ வரக்கா. அப்ப நான் கிளம்பட்டுமா? ம் சரிங்க, போயிட்டு வாங்க. ஓடுறதுலே குறியா இருக்காங்க. சரி, அவங்களுக்கு என்ன வேலையோ, நாம போவோம்.